வணக்கம் நண்பர்களே, நான் செந்தில்வேல். இது மரபு செல்வமாம் திருக்குறளை நவீன நோக்கில் நவீன பின்புலத்தில் வைத்து நவீன கவிதையைப் போல வாசிக்கும் ஒரு எளிய முயற்சி. நன்றியில் செல்வம் அதிகாரம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நன்மை பயக்காத செல்வம். ஒருவருடைய செல்வமே ஒருவருக்கு எதிரியாக மாறிட முடியுமா அப்படின்னு கேட்டால் அந்த கேள்விக்கு ஆமாம்னு சொல்றார் வள்ளுவர். என்ன சொல்றாருன்னா, ஏதம் பெரும் செல்வம். ஏதம் என்றால் எதிரி, ஏதம் பெரும் செல்வம் தான் துவான் தக்கார்க்கொன்று ஈவான் ஈதல் இயல்பினாதான். தான் தூவான் தக்கார்க்கொன்று ஈதல் இயல்பினாதான். ஒன்று அதை அனுபவிக்க தெரிய வேண்டும், இல்லை என்றால் அதை தகுதியுடையவர்களுக்கு கொடுத்து பழக தெரிய வேண்டும். அந்த இரண்டுமே இயல்பாக செய்ய முடியாதவர்களுக்கு அவர்களுடைய செல்வமே அவர்களுக்கு எதிரியாகிவிடும் அப்படின்னு சொல்றார். இது இதை பற்றி சிந்திக்கும் பொழுது ஒரு ஒரு ஸ்டோரி எப்படி ஞாபகம் வருதுன்னா, நீங்கள் இவங்களை பற்றி ஹெட்டி கிரீன் அப்படின்னு ஒரு லேடி, அமெரிக்காவுடைய தொடக்க கால பில்லியனர்ஸில் ஒருத்தாங்க இவங்க. இவங்க எப்படின்னா அந்த ஆண்ட்ரூ கார்னிகி நம்ம அந்த அவங்களையும் பார்க்குறோம் இல்லையா, அந்த ஏஜில் உள்ளவங்க. அந்த அந்த மாதிரி பாட அவங்க அவ்வளவு வசதியானவங்க. கிட்டத்தட்ட அவங்க இறந்து போகும்போது அவங்களுடைய மதிப்பு கிட்டத்தட்ட இரநூத்தி இருபது மில்லியனோ சம்திங் லைக் that. இவங்க இவங்களுடைய குழந்தை பருவம், இவங்க அப்பாவே வந்து ஒரு பெரிய பிஸ்னஸ் மேக்னெட். அவர் அவர் வந்து மோபிடிக் இலக்கியத்தில் வரும் இல்லையா, அது மாதிரி எண்ணெய் திமிங்கலங்களை கொண்டு எண்ணெய் வேட்டையாடக்கூடிய அந்த பிஸ்னஸ்ல இருந்து பிற்காலத்தில் கெரசின் பிஸ்னஸுக்கு போய் அவரே வந்து ஒரு மிகப்பெரிய பில்லியனராக தான் இறந்து போகிறாரு. இவங்க ஒரே ஒரு சைல்டு, இவங்களுக்கு மொத்த பணமும் இவங்களுக்கு வந்து சேரணும். ஆனால் ஒரு என்ன நடக்குது அப்படின்னா, அவர் வந்து இவரை இவங்களை கல்யாணம் பண்ணுற யாராவது இந்த பணத்துக்காக இவங்களை ஏமாத்திடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் ஒரு ட்ரஸ்ட்டு கிரியேட் பண்ணி இவங்களோட நேரடி பெனிஃபிஷரியாக ஆக்காமல் அந்த ட்ரஸ்ட்டுக்கு பெனிஃபிஷரியாக ஆக்கிட்டு போகிறாரு. இவங்களால நேரடியாக அந்த பணத்தை எடுக்க முடியாதுங்கிற மாதிரி மாற்றி வச்சுட்டு போகிறாரு. அது மாதிரி இவங்களுக்கு ஒரு அத்தை, அவங்களுக்கும் குழந்தைகள் கிடையாது, அவங்களுடைய பணமும் இவங்களுக்கு தான் வந்து சேரணும். ஆனால் ஒரு ஒரு டாக்டர் வந்து அந்த அத்தையை பார்த்துக்கிட்ட ஒரு டாக்டர் வந்து பாதி சொத்தை அந்த டாக்டருக்கு எழுதி கொடுத்துட்டு தான் ஒரு வில்லை வந்து கோர்ட்டில் கொடுக்குறாரு. இந்த மாதிரி சம்பவங்களால் என்னவோ இவங்க வந்து சின்ன வயசுலேயே வந்து எல்லாருமே நம்மளுடைய பணத்தை திருட முயற்சி பண்ணுறாங்கங்கிற மாதிரி ஒரு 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 பேனிக் அவங்களுடைய மனசில் இருந்திருக்கா என்னன்னு தெரியல. இவங்க வந்து எங்கேயுமே செலவே செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்லி எவ்வளவு மோசம்னா ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் கட்ட வேண்டியிருக்கும் அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து வீடு எந்த வீட்லேயுமே வாழ்ந்ததில்லை. ஒரு போர்டிங் ஹவுஸ்லேருந்து இன்னொரு போர்டிங் ஹவுஸில் தான் வாழ்ந்தாங்க. அது இன்னொன்று வந்து இவங்க எவ்வளவு மோசமாக இது பண்ணியிருக்காங்கன்னா, இவங்களுடைய பையன் ஒரு பையன் ரெண்டு குழந்தைங்க இவங்களுக்கு. ஒரு பையனுக்கு வந்து ஒரு தடவை காலில் அடிபட்டப்போ டாக்டரை கூப்பிட்டுட்டு டாக்டர் வரதுக்குள்ளே இவங்களே ஒரு பேண்டேட் போட்டுட்டு, ஓ பேண்டேட் போட்டால் அது நின்றுச்சே ரத்தம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டரை வந்த டாக்டரை வராமல் அனுப்பிச்சிட்டு மெடிசன் பா பார்த்தா அவருக்கு ஃபீஸ் கட்டணும்னு சொல்லி திருப்பி அனுப்பிச்சிட்டு, இதனால் அவங்க பையனுடைய காலை கட் பண்ணி எடுக்கிற மாதிரி பின்னாடி ஒரு சூழ்நிலைகள்லாம் வந்த அந்த அளவுக்கு மைசர்லியாக வாழ்ந்துருக்காங்க. அதாவது கிரேட்டஸ்ட் மைசர் அப்படின்னு சொல்லி உலகத்தில் தெரியும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு I think அது என்ன கின்னஸ் ரெக்கார்ட்ஸில் கூட இவங்க வந்து கிரேட்டஸ்ட் மைசராக ரெக்கார்ட் ஆயிருக்காங்க.
பின்னாடி இது அதோட இது இது வந்து பல பத்திரிகை, அந்த காலத்தில் மஞ்சள் பத்திரிகைகள் சொல்லுவாங்க. அதாவது ஒருத்தரை பற்றி எப்படி அவங்கள பற்றி இந்த மோசமானதெல்லாம் எழுத வைக்க முடியுமோ அதெல்லாம் எழுத வச்சு ஒரு அட்டென்ஷன் வாங்குறது. அப்படி வந்து இவங்க அந்த அந் இவங்களை பற்றின குறிப்புகள்லாம் வந்து அதுலேருந்து தான் கிடைக்கிது. பெரும்பாலான அன்னைக்கு இருந்த பத்திரிகைகள் இவங்களை பற்றி என்ன எழுதுச்சு அப்படின்னு, உங்களை பற்றி இவங்களுடைய வாய் துர்நாற்றம் அடிக்கும், இவங்க கிட்டே போக முடியாது, அழுக்கான துணிகள் தான் உடுத்திருப்பாங்க, இவங்க வந்து ஒரு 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 கிட்டத்தட்ட ஒரு ஈவில் which மாதிரியான உருவத்தை உருவாக்க தான் அவங்களுடைய அன்றைய பத்திரிகைகள்லாம் முயற்சி செஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட வள்ளுவர் அதுதான் சொல்கிறார் இல்லையா, ஏதம் பெரும் செல்வம், அந்த பெரும் செல்வமே உனக்கு ஒரு எதிரியை போல ஆகிவிடும். எப்போ அப்படின்னா, தான் தூவான் தக்காருக்கு ஈதல் இயல்பிலாதான், கொடுப்பதுவோ இல்லை துய்ப்பதுவோ உன்னுடைய இயல்பாக இல்லை என்றால் உன்னுடைய செல்வம் உனக்கு எதிரி அப்படின்னு சொல்கிறார். நம்மளை நம்ம கேள்வி கேட்டுக்கிறதுக்குன்னே ஒரு குறள், நம்முடைய செல்வம் நமக்கு எதிரியா நண்பனா அப்படின்னு. சிந்திக்கலாம் நண்பர்களே. மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி.